ஆங்கிலேயருக்கு பிறகு தற்பொழுது இந்தியா இந்தியர்களால் ஆளப்படுகிறது. முதன் முதலில் ஜவஹர்லால் நேரு பிரதமராக நியமிக்கப்பட்டார். பலரை சேர்த்து கொண்டு ஆட்சி நடத்தினார்கள் காங்கிரஸ். ஆங்கிலேயர்கள் காலத்தில் சுமார் ஒரு 200 250 வருடங்கள் அவர்கள் ஆண்டார்கள். பல நல்ல விஷயங்களையும் செய்துள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள்தான் இந்த ரயில் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். முதன் முதலில் ரயில் பெட்டியை வைத்து அதை ஓட்டினார்கள், ஸ்டீம் என்ஜின். அப்பொழுது யாரும் ஏறவில்லை. என்னடா ரெண்டு தண்டவாளத்தில் ஒன்று வச்சிருக்கிறாங்க, அது கவுந்துருமோ கீழே விழுந்துருமோ அப்படின்னு பயத்தில் யாரும் ஏறவே இல்லை. அப்போ இருந்தவங்கெல்லாம் ஆங்கிலேயர்கள் தான். வாங்க உங்களுக்கெல்லாம் ஒரு சவரனில் ஒரு மோதிரம் தரேன் அப்படின்னு சிலருக்கு கொடுத்தாங்க. ஏற ஆரம்பித்தாங்க. ஏற ஆரம்பித்து இப்பொழுது இந்தியா முழுவதுமே எல்லா இடத்திலுமே ரயில் வந்துவிட்டது. ரயில் பயணம் காஷ்மீருக்கு கூட ரயில் பயணம் வந்துவிட்டது. பல மலைகளை குடைந்து ரயில் பாதை செய்து விட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு நெட்வொர்க் இப்போ இந்தியாவில் இருக்கிறது. ஆங்கிலேயர்களுக்கு முன்பு யார் வாழ்ந்தார்கள் என்றால் முகலாயர்கள்தான். அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அந்த பகுதியிலிருந்து முதன் முதலில் வந்தவர் பாபர். அவர்களுடைய ஆட்சி தான் நடந்தது. அவர்கள்தான் அப்பொழுது குத்துப் மினார் கட்டினார்கள், தாஜ்மஹாலை கட்டினார்கள். அதுபோல பல விஷயங்களை அவர்கள் இந்தியாவிலே, அதுவும் வட மாநிலங்களில்தான், டெல்லி அந்த பகுதியில்தான். அதற்கு முன்னால் யார் இருந்தார்கள் என்றால் சத்ரபதி சிவாஜி காலம். முகலாயர் காலத்திற்கு முன்பு சத்ரபதி சிவாஜி மராட்டியர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் காலம்தான். அதற்கு முன்பு சேர சோழ பாண்டிய விஜயநகர சத்தவாகனர்கள்தான் இந்தியாவை, அப்பொழுது இந்தியா இல்லை, அவர்கள்தான் ஆண்டார்கள். அதற்கு முன்பு களப்பிரர்கள் காலம். அதற்கு முன்புதான் இந்த மதங்கள் எல்லாம் தோன்றியது. 2000 வருடத்துக்கு முன்பு 1ஆம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். கிறிஸ்துவ மதம், யூத மதம் எல்லாம். அப்பொழுது தமிழ்நாட்டிலே எந்த மதமும் இல்லை. அந்த காலத்தில் அவர்கள் சங்க காலம்தான். அப்பொழுது ஒரு குமரி கண்டம் என்று ஒன்று இருந்தது. அதெல்லாம் பலருக்கு தெரியாது. நான் அதை திருப்பி திருப்பி சொல்வதன் காரணம் ஒரு நினைவூட்டல் தான். எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோம். அந்த 1ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு கிமு சமணர்களும் பௌத்தர்களும் தான் அவர்கள் ஆளவில்லை, அந்த மதத்தை பரப்பினார்கள். அதற்கு முன்பு அந்த காலத்திலும் 15,000 வருடம் வரை சிற்றரசர்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் இவர்கள் ஆண்டார்கள். 15,000 வருடம். 2015, 15,000, 2000 அதுக்கு முன்னால் 15,000 வரை அவர்கள் ஆண்டார்கள். அதற்கு முன்பு யாரும் ஆளவில்லை. அந்த தகவலை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. எனவே நண்பர்களை, மழை தொடங்கிவிட்டது. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி என்னுடைய பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.